baakiyalakshmi சீரியல் விட்டு நடிகர் சதீஷ் விலக போவதா சொல்லியிருக்காரு. என்ன நடந்துச்சு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. விஜய் டிவியில டாப் சீரியலா போயிட்டு இருக்க சீரியல் தான் பாக்கியலட்சுமி சீரியல். டிஆர்பி ரேட்டிங்லயுமே ரொம்ப நல்ல இடத்த பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சீரியலுக்குன்னு ஏராளமான ஃபேன்ஸ் இருக்காங்க. 4 வருஷத்துக்கு மேல இந்த சீரியல் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல இந்த சீரியல்ல நடிச்ச நிறைய நடிகர்கள் மாறி இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹீரோ ஹீரோயின், அதாவது பாக்யா கேரக்டர் ஆகட்டும் கோபி கேரக்டர் ஆகட்டும், அந்த கேரக்டர் மட்டும்தான் மாறல. பாக்யலட்சுமியா இந்த சீரியல்ல சுசித்ரா நடிச்சிருக்காங்க. கோபியா சதீஷ் நடிச்சு பட்டையை கிளப்பியிருப்பாரு. அவரோட முக பாவனைகளுக்காகவே இந்த சீரியல் நிறைய பேர் பாக்குறாங்க. பாக்கியலட்சுமி சீரியல் இல்லத்தரசிகள் எதிர்கொள்ற பிரச்சனையா இருக்கட்டும், சவால்களா இருக்கட்டும், இதை அடிப்படையாக கொண்ட கதை தான். அதே நேரத்தில் இந்த சீரியல்ல நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கு, நிறைய திருப்பங்கள் இருக்கு. அதுக்கு காரணமே கோபி கேரக்டர் தான். இந்த ஒரு சீரியல்ல கோபி வந்து ஹீரோவா இல்ல வில்லன் அப்படின்னு நமக்கே முடிவு பண்ண முடியாது. ஒரு பக்கம் வில்லன் மாதிரி பாக்யாவுக்கு நிறைய சவால் கொடுத்திருப்பாரு, பாக்யாவை நிறையவே மிரட்டியிருப்பாரு. இன்னொரு பக்கம் அவருடைய அம்மா அப்பா குழந்தைங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. இதற்கிடையே கடந்த வருஷத்துல விஜய் டிவி அவார்டு நிகழ்ச்சியில பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்ச பல பேருக்கு விருது கொடுத்தாங்க. ஆனா சதீஷ்க்கு இதுக்கு எந்த ஒரு விருதுமே கொடுக்கல. இது ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவுல பேசப்பட்டது. இந்த சீரியல்ல ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பது சதீஷ் தான், ஏன்பா அவருக்கு அவார்ட் கொடுக்கல அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. அந்த நேரத்துல பாக்கியலட்சுமி சீரியல்ல இருந்து நான் விலக போறேன் அப்படின்னு சதீஷ் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதுக்கு நிறைய ஃபேன்ஸ் வேணா சார், நீங்க இல்லைன்னா சீரியல் நல்லாவே இருக்காது, உங்களுக்காக தான் இந்த சீரியலை நாங்க பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து சேனல் தரப்பினரும் சரி சீரியல் தரப்பினரும் சரி சதீஷ் கிட்ட பேச அவர் அந்த முடிவை கைவிட்டாரு. அதுக்கப்புறம் சதீஷ் வந்து இப்போ ரீசெண்டா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு அவரோட இன்ஸ்டா பக்கத்துல. அதுல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, பாக்கியலட்சுமி தொடரை விட்டு நான் விலகிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு கேப்ஷன் கொடுத்திருக்காரு. சீரியலை விட்டு விலக போறதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட அந்த பதிவுல அவர் சோகமா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதுக்கு கீழே ஒரு பொய்யை முத்தமிடுறதை விட உண்மை கிட்ட அற வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருக்காரு. அவருடைய இந்த ஒரு பதிவுக்கு பல பேர் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ப்ளீஸ் சார் சீரியல் விட்டு போகாதீங்க, நீங்க இருந்தா தான் அந்த சீரியல் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் வந்து சதீஷ் விலக போறாரு அப்படிங்கிறது தெரியல. என்ன நடந்துச்சுன்னு அவரே சொன்னாதான் தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.